அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததால் தங்குமிடமாக சொர்க்க சோலைகள் அல்லாஹு நமக்கு பரிசாக தர உள்ளான். திருக்குர்ஆன் முப்பத்தி ரெண்டு பத்தொன்பதில் பதிவாகியுள்ளது. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு, அதாவது குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன என்ன நன்மையான காரியங்கள் நமக்கு தந்திருக்கின்றானோ அந்த நன்மையான காரியங்களை செய்பவருக்கு தங்குமிடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிசாக சொர்க்க சோலைகளை தர இருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த சொர்க்க சோலைகள் கிடைப்பதற்கு நன்மைகள் செய்வோர் மக்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிய பிரார்த்தனை செய்வோமாக ஒவ்வொரு தொழுகையிலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.